இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதம் 13ஆம் தேதி கோடி அற்புதர் புனித அந்தோணியாரின் திருவிழா நம் திருச்சபையால் அனுசரிக்கப்படுகின்றது. நீங்களும் அந்தோணியாருக்கு நவநாள் எடுத்து ஒவ்வொரு நாளும் நம் Rosary Prayers சேனலில் பதிவேற்றம் செய்யப்படும் anthoniyar ஜெபங்களை பக்தியுடன் செய்து வர உங்கள் சங்கடங்கள் யாவும் நீங்கி சந்தோஷம் வாழ்க்கையில் பிறப்பதை கண்ணார காண்பீர்கள். தூய அந்தோனியார் நவநாள் ஜெபம். புதுமைகள் பல புரிய அருள் பெற்ற தூய அந்தோணியாரே, எங்கள் விண்ணப்பங்களை ஏற்று எங்களுக்காக இறைவனின் அருளை பெற்றுத் தாரும். குழந்தை இயேசுவை கையில் ஏந்தும் பேறு பெற்ற தூய அந்தோணியாரே, துன்பப்படுவோருக்கு துணை புரியும் வள்ளலே, ஏழைகளையும் ஆதரவற்றவர்களையும் அன்புடன் அரவணைக்கும் நேச தந்தையே, இதோ உமது மன்றாட்டின் பயனை உணர்ந்து அசைக்க முடியாத முழு நம்பிக்கையுடன் உமது திருத்தலத்திற்கு வந்து கூடியுள்ளோம். நீர் ஏந்தியுள்ள குழந்தை இயேசுவிடம் எங்களுக்காக பரிந்து பேசி எம் ஆன்மாவிற்கும் உடலிற்கும் வேண்டிய வரங்களை பெற்றுத் தாரும். இறை அருளை ஏராளமாய் பெற்ற தூய அந்தோணியாரே, நாங்கள் உம் வாழ்வை பின்பற்றி எல்லாவற்றிற்கும் மேலாக இறைவனையே அன்பு செய்யவும் அவருக்காகவே வாழவும் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நாங்கள் அனைவரும் ஒருவரை ஒருவர் அன்பு செய்து விண்ணுலகம் சேர எங்களுக்கு அருள் பெற்று தந்தருளும். எங்கள் பாதுகாவலரான தூய அந்தோணியாரே, மகிமையில் விளங்கும் தூய லீலியே, துன்பப்படுவோரின் துயர் துடைப்பவரே, அழுவோரின் ஆறுதலே, உம்மை நாடி நிற்கும் எங்களை உம் அன்பால் அரவணைத்து ஏற்றுக்கொள்ளும். துன்பத் துயரங்களினின்றும் எங்களை காப்பாற்றும். வறுமையில் வாடும் எங்கள் வாழ்வை வளமாக்கும். சோதனைகளை வெல்ல வலிமையை பெற்றுத் தாரும். அமைதியின்றி அலையும் எங்களுக்கு ஆறுதல் தாரும். வாழ்வதற்கு அறியாது வருந்தும் எமக்கு வாழ வழிகாட்டும். எங்கள் குடும்பங்களையும் வேலைகளையும் நிலங்களையும் பாதுகாத்தருளும். நீங்காத வியாதிகளை உமது வல்லமை நிறைந்த மன்றாட்டால் எங்களிடமிருந்து நீக்கியருளும். ஆமென். பதுவை பதியரான தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இறை இயேசுவை நிறைவாக அன்பு செய்த தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். துன்பப்படுவோருக்கு ஆறுதலான தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நோய்களை குணமாக்கும் தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். காணாமல் போனவற்றை கண்டெடுக்கச் செய்யும் தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எளியோர்க்கு என்றும் உதவிடும் தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உடலை ஒறுத்து எளியவராய் வாழ்ந்த தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். திருமறையின் நெறியிலே தூயவராய் வாழ்ந்த தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நற்செய்தியை போதித்த திருமறையின் வல்லுனரான தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பாவத்தினாலும் சாத்தானாலும் துன்புறுவோரின் துயர் துடைக்கும் தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜெபிப்போமாக. என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, தூய அந்தோணியாரை தலைசிறந்த போதகராகவும் எங்கள் தேவைகளில் பரிந்து பேசுபவராகவும் உம் மக்களுக்கு அளித்தீரே. அவரது உதவியால் நாங்கள் கிறிஸ்துவ வாழ்வின் நெறிகளை கடைபிடிக்கவும் எங்களுக்கு நேரிடும் இன்னல்களில் எல்லாம் உமது ஆதரவை கண்டுணரவும் செய்வீராக. எங்கள் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். முதல் நாள் ஜெபம். ஓ தூய்மையான புனித அந்தோணியாரே, புனிதர்களுள் மென்மையானவரே, கடவுள் மீது நீர் கொண்டுள்ள அன்பும் அவரது உயிரினங்கள் மீது நீர் கொண்டுள்ள கருணையும் இவ்வுலகில் நீர் பல அற்புதங்களை செய்ய தகுதியுள்ளவரென காட்டியுள்ளது. துன்புற்றோரிடமும் கவலைப்பட்டோரிடமும் நீர் கருணையுடன் பேசும்போது அற்புதங்கள் உமது வார்த்தைக்காக காத்திருந்தன. இந்த சிந்தனையால் உற்சாகமடைந்து இந்த நவநாள் மூலமாக என் வேண்டுதல்களை பெற நான் உம்மை மன்றாடுகிறேன். என் ஜெபத்திற்கு பதில் பெற ஓர் அற்புதம் தேவைப்படலாம். ஆனாலும் நீர் அற்புதங்களின் பெட்டகம், மனித அனுதாபம் நிறைந்த இதயமும் அன்பும் கருணையும் கொண்ட தூய அந்தோணியாரே, உமது கரங்களில் தவழ ஆவல் கொண்ட குழந்தை இயேசுவின் காதுகளில் என் வேண்டுதல்களை கூறும். என் இதயத்தின் நன்றி உமக்கு எப்போதும் உண்டு. ஆமேன். உங்கள் வேண்டுதல்களை மௌனமாக சொல்லவும். விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்குத் தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
தூய அந்தோணியாரை நோக்கி பொது மன்றாட்டு. எங்கள் பாதுகாவலரான தூய அந்தோணியாரே, இறைவனின் அன்புள்ள அடியாரே, இயேசு பாலகனை கையில் ஏந்தும் பேறு பெற்ற தூயவரே, திருமறையை ஆர்வமுடன் போதித்த சிறந்த போதகரே, தப்பறைகளை தகர்த்தெறிந்த வித்தகரே, இறைவனின் தனியருளால் அழுகையை ஓட்டுபவரே, துன்புறுவோரின் துயர் துடைப்பவரே, பாவியராகிய நாங்கள் உமது உதவியை நாடி உம்மிடம் ஓடி வந்திருக்கிறோம். புதுமை வரம் பெற்றிருக்கும் எம் ஞான தந்தையே, நம்பிக்கையுடன் உம்மிடம் ஓடி வந்துள்ள உம் பிள்ளைகளாகிய எங்களின் மன்றாட்டுக்களை கேட்டருளும். உமது ஆதரவை நாடி வந்துள்ள உம் அடியார் எங்கள் மீது உம் கருணை கண்களை திருப்பியருளும். துன்பம், பிணி, நோய், வறுமை, சிறுமை ஆகியவற்றால் வாடி வந்திருக்கும் எங்களுக்கு உதவியருளும். அழுவோரின் கண்ணீரை துடைத்தருளும். நோயாளிகளுக்கு உடல் நலம் கொடுத்தருளும். எங்கள் அன்புக்குரிய தூய அந்தோணியாரே, இறைவனின் திருவுளப்படி எப்பொழுதும் நீர் நடந்தது போல நாங்களும் இன்பத்திலும் துன்பத்திலும் எப்பொழுதும் அவரது திருவுளத்திற்கு இசைந்து நடக்கவும் தூய வாழ்வு வாழ்ந்த உம்மை போல நாங்களும் ஒருவருக்கும் வஞ்சகம் நினையாமலும் செய்யாமலும் தீமையை அகற்றி புனிதராய் வாழவும் திருச்சபை தழைக்கவும் நாடு செழிக்கவும் நாங்கள் நேர்மையுடன் உழைக்கவும் மக்கள் யாவரும் உண்மை கடவுளை கண்டறிந்து தக்க முறையில் அவரை வழிபடவும் எங்களுக்காக இயேசுவிடம் மன்றாடும். எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் எங்கள் தொழில் முயற்சிகளையும் உழைப்பினையும் ஆசிர்வதித்தருளும். எங்கள் விண்ணப்பங்கள் நிறைவேற எங்களுக்காக இறைவனை மன்றாடும். ஆமேன். தூய அந்தோணியார் புகழ் மாலை. ஆண்டவரே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும், கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கனிவாய் கேட்டருளும். விண்ணகத் தந்தையாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகை மீட்ட திருமகனாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய ஆவியாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். மூவொரு கடவுளாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பக்தி சுவாலகருக்கு ஒத்தவராகிய தூய பிரான்சிஸ்குவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பதுவை பதியரான தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பரமண்டல திருவின் திருப்பெட்டியான தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மூப்பின் கிழமைச்சலுக்கு கண்ணாடியான தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தர்மத்தை மிகவும் பின்தொடர்ந்தவரான தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தர்ம நெறியில் மாறாத மனதை அபேட்சித்தவரான தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தூய்மையில் லீலி மலரான தூய அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இறைவனின் திருவசனத்தின் தொனிச் சத்தமான தூய அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இஸ்பானிய நாட்டுக்கு நட்சத்திரமான தூய அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சுவிசேஷத்தை ஊக்கத்துடனே பிரசங்கித்து நடத்தினவரான தூய அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தூய ஆவியாராகிய இறைவனின் படிப்பினைகளை விரும்பினவரான தூய அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அவிசுவாசிகளுக்கு பயங்கரமாக உபதேசித்தவரான தூய அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புண்ணியவான்களுக்கு குறையற்ற படிப்பினையாகிய தூய அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மீனோர் என்கிற சன்னாசிகளுக்கு படிப்பினையாகிய தூய அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அப்போஸ்தலருடைய கொழுந்தான தூய அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பாவிகளுக்கு வெளிச்சம் கொடுக்கிறவரான தூய அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வழிதப்பி போகிறவர்களுக்கு துணையான தூய அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆச்சரியங்களை செய்கிறவரான தூய அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். குற்றமில்லாத ஜனங்களுக்கு ஆறுதலும் பாதுகாவலுமான தூய அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஊமைகளை போதிக்கிற உபதேசியாரான தூய அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பிசாசுகளை மிரட்டி ஓட்டுகிறவரான தூய அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அடிமைப்பட்டவர்களை மீட்கிறவரான தூய அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வியாதிக்காரர்களை குணமாக்குகிறவரான தூய அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இறந்தோரை இறைவனின் உதவியால் உயிர்ப்பித்த தூய அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பிறவி குருடனுக்கு கண் கொடுத்தவரான தூய அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். காணாமற் போனவைகளை காட்டிக் கொடுக்கிறவரான தூய அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இழந்து போன வஸ்துகளை கண்டெடுக்கச் செய்கிறவரான தூய அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வழக்காளிகளுடைய உண்மையை பாதுகாக்கிறவரான தூய அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பரமண்டலத்தில் சுதந்திரவாளியான தூய அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தரித்திரருக்கு இரத்தினமான தூய அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சமுத்திரத்தின் மச்சங்களுக்கு உபதேசித்தவரான தூய அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அப்போஸ்தலருடைய குறையற்ற சுத்திகரத்தை நேசித்தவரான தூய அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புண்ணியம் என்கிற ஞான வெள்ளாண்மையை பல நாடுகளில் விளைவித்த தூய அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உலகம் என்கிற அப்பத்தை புறக்கணித்தவரான தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சமுத்திரத்தில் உபத்திரப்படுகிறவர்களை ரட்சித்தவரான தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சிற்றின்ப ஆசையை ஜெயித்தவரான தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எண்ணிறந்த ஆத்துமாக்களை பரலோகத்தில் சேர்ப்பித்தவரான தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நஞ்சிருக்க கண்டும் போசனம் அருந்தினவரான தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நன்னாக்கழியாத நற்தவத்தினரான தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புதுமைகளினால் பிரபல்யமான தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். திருச்சபையின் தெளிவான தீபமான தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஐம்புலன் வென்றோர்களுடைய சபைக்கு அரணான தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சிறு குழந்தை சுரூபத்தை கொண்டிருந்த கர்த்தரை கையில் ஏந்தின தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியான இயேசுவே, எங்கள் பாவங்களை மன்னித்தருளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியான இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இயேசு கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக பதுவை பதியரான தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தூய அந்தோணியாரே, அன்பான மெய்ப்பரே, துன்பப்படுகிறவர்களுக்கு மகிழ்ச்சி தருபவரும் பாவ நெருப்பில் வாழ்பவருக்கு சீக்கிரத்தில் அதை அணைத்து விண்ணகத்தில் இருக்கும் தந்தை வழியாகவும் தன்னையே தாழ்த்தி மண்ணகத்திற்கு வந்த திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாகவும் எங்களுக்கு நிலைவாழ்வு அளித்து விண்ணக பேரின்பத்தை தந்தருள வேண்டுகிறோம். ஆமேன். அனுகூலமடைய அந்தோணியாரிடம் ஜெபம். ஓ தூய்மையான வெண்ணிற லீலி மலரே, உன்னத எளிமையின் முன்மாதிரியே, உண்மையான தாழ்ச்சியின் கண்ணாடியே, தூய்மையான ஒளிவிடும் நட்சத்திரமே, ஓ மகிமை விளங்கும் தூய அந்தோணியாரே, உமது திருக்கரங்களில் பாலனான இயேசுவே எழுந்தருளி வர சிறப்பான விடுதலை பெற்று அகமகிழ்ந்தீரல்லோ. அதுபோல வல்லமையுள்ள உம்முடைய ஆதரவில் என்னையும் வைத்து காப்பாற்ற வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறேன். ஆண்டவரால் நீர் பெற்றுக்கொண்ட வரங்களில் புதுமை செய்யும் வரமே உம்மிடத்தில் முக்கியமாய் பிரகாசிக்கிறதல்லவோ. நீர் என்மேல் இறங்கி எனக்கு அவசியமான இந்த தேவைகளை நிறைவேற்ற விரைந்து வாரும். உங்கள் மன்றாட்டுக்களை இப்போது மௌனமாக நினைவு கூறவும்.
தேவையற்ற ஆசை பற்றுதல்களை எல்லாம் என் இருதயத்தினின்று நீக்கி தூய்மைப்படுத்தி அருளும். என் பாவங்களுக்காக நான் உண்மையாக மனம் வருந்தவும் இறைவனையும் மற்றவர்களையும் உருக்கமாக அன்பு செய்யவும் எனக்கு வேண்டிய வரத்தை அளித்தருளும். இவ்விதமாய் நான் இம்மையில் ஆண்டவருக்கு பிரமாணிக்கமாய் பணியாற்றவும் மறுமையில் உம்மோடு அவரை என்றென்றும் தரிசித்து போற்றி புகழ்ந்து வாழ்த்த அருள் புரியும். ஆமேன்.